ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தேங்காய் அரைக்காமல் ஒரு மீன் குழம்பு பூச்சி காரல் வச்சு நம்ம செய்ய போகிறோம். எங்கள் ஊரில் அந்த மீனுக்கு வந்து பூச்சிக்காரல் தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஃபீட் பண்ணக்கூடிய லேடிஸ் வந்து குடித்தாங்கன்னா நல்லா பால் வரும். ரொம்ப சிம்பிள் தான். இந்த மீனை வந்து நல்லா கழுவி அந்த தலையோடி போடணும். நல்லா முள் எல்லாத்தையும் சேர்த்து சவைச்சு தான் சாப்பிட்ணும். இது அரைக்கிறதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு பவுலில் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ஸ்பைசஸ் வந்து வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி அவ்வளோத்தையும் நல்லா வறுத்து இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருந்தோம்ல மீன், அந்த மீனில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு, வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து புளி வந்து கொஞ்சம் கட்டியாக க கரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றணும். ஏன்னா வெங்காயம் அப்புறமாட்டு நல்ல மிளகு எல்லாத்துலேயுமே நல்லா எரிப்பு இருக்கனால புளி வந்து நல்லா ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு மீன் நல்லா வெந்து நம்ம இறக்கக்கூடிய ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.